Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வீட்டு வைத்தியம் சொல்லி தரலாம். ஆனா எல்லா பிரச்சனைக்கும் வீட்டு வைத்தியமே அப்படி என்று சொன்னால் மருந்துகளே தேவையில்லையே. நீங்களே ஏதாவது ஒரு முடிவு செய்து கொள்வீர்கள். இன்றைக்கு எல்லோரும் கொய்யா இலையை அரைத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். சர்க்கரை வியாதி வந்த எல்லாரும் வந்து இன்றைக்கு பொதுவாக சொல்லக்கூடிய நான் கொய்யா இலையை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். அது கொய்யா இலை, கொய்யா பழம். இன்னும் சொல்ல போனால் அதை சாப்பிடவே கூடாது. ஏன் என்று சொன்னால் அது பேரே இருக்குது பாருங்க, கொய்யா பழம். மனிதன் கொய்யக்கூடாத பழம். கொய்யக்கூடாது என்று சொன்னால் பறிக்க கூடாது. கொய்யா என்றால் பறிக்காதே, அதை கொய்து வா. தூய தமிழ் உங்களுக்கு தெரியாது. இங்க பிரச்சனையே அதுதான். உங்களுக்கு தூய தமிழும் தெரியாது, நடைமுறை தமிழும் தெரியாது. உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் தங்கிலீஷ் என்கின்ற ஆங்கிலம் தான் தெரியும். கொய்யா பழம் அது வந்து கிளிகளுக்காக படைக்கப்பட்டது. அதை நாம் உண்டு கொண்டு இருக்கிறோம். எல்லோரும் கொய்யா இலையை பறித்து வைத்துக் கொண்டு அரைத்து வைத்துக் கொண்டு அதை காலையில் பச்சையாக குடிக்கிறார். செரிமான கோளாறு வந்து விடும் ஐயா, கல்லீரல் பாதிக்கப்பட்டு விடும். ஒரு இலைகளை பச்சையாக, ஒரு காய்கறிகளை பச்சையாக. காலாபவன் மணி என்று ஒரு நடிகர் இருந்தார். அவர் இறந்ததற்கான காரணத்தை சொல்கிறார்கள் ஆராய்ச்சி செய்து. அவர் பச்சையாக நிறைய காய்கறிகளை சாப்பிடுவார். பல ஆண்டு காலம் அப்படி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த பச்சை காய்கறிகளில் மருந்து தெளிக்கிறார்களே, அது மிக மிக நுண்ணூட்டமாக நானோ பார்ட்டிகள் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், சிறு அணுக்களாக உள்ளே சென்று சென்று அவர் கல்லீரலை பாதித்து அவர் இறந்து போய்விட்டார் என்று சொன்னார்கள். அதுபோல நாம் பச்சை காய்கறிகளை சுரக்காய் அரைத்து குடித்துக் கொண்டிருக்கிறார். குடிக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு வாரம் குடிக்கலாம். வருடக்கணக்கில் இதே வேலையா? இப்படியே தான் சொல்லி கெடுத்து குட்டிச்சுவராக்கி விட்டார்கள் இந்த சித்த மருத்துவத்தை. காலையில் இஞ்சி கடுமகள் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் கோலை ஊன்றி நடக்கும் கிழவனும் கோலை எறிந்து மிடுக்காய் நடப்பான். அவன் தான் கிழவன் என்று சொல்லிவிட்டானே. 20 வயது பையனுக்கு சொல்லவில்லை, 60 வயது முதியவருக்கு சொன்னான். காலையில் இஞ்சி கடுமகள் சுக்கு மாலையில் கடுக்காய் என்று. ஏன் சொன்னான்? 60 வயதானால் செரிமான கோளாறு வந்துடும், பசி எடுக்காது, மலம் போவதில் சிக்கல் வந்துவிடும். அதற்காக வயதான அந்த காலத்தில் இதெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று சொன்னான். நாம் 20 வயதிலே அதை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். உணவுகளை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு, மருந்துகளை சரியாக புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப பால் குடித்தால் நல்லதில்லை. நான் சொல்லுகிறேன், பால் குடித்தால் நல்லது. எந்த பால் குடித்தால்? பசுமாட்டு பால். எந்த பசுமாட்டு பால்? நாட்டு பசுமாட்டு பால் அல்லது எருமை மாட்டு பால்.
நீங்கள் எல்லா பாலையும் ஒன்றாக கலந்து கொண்டு அது ஒரு பாலா? பச்சரிசியும் புழுங்கலரிசியும் போட்டு சமைப்பீர்களா? முடியாதல்லவா? நோய்களை கொண்டு வந்து உடம்பில் சேர்ப்பதை நாம் தான் சொந்த காசிலே சூனியம் வைத்துக் கொள்கிறோம். சொந்த காசிலேயே சூனியம் வைத்துக் கொள்கிறோம்.